நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 9, இறைவார்த்தைகள் 9 தொடக்கம் 13. அக்காலத்தில் மத்தேயு என்பவர் சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை இயேசு கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றிச் சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தியில் அமர்ந்திருந்த போது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் வந்து இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். இதை கண்ட பரிசேயர்கள் அவருடைய சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவர்க்கல்ல நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். சிந்தனை. இன்று திருத்தூதரான புனித மத்தேயுவின் விழாவை கொண்டாடுகின்றோம். இயேசு மத்தேயுவை 12 திருத்தூதர்களுள் ஒருவராக வாழ அழைப்பதை இன்று நாம் வாசிக்க கேட்கின்றோம். சுங்கச்சாவடியில் அமர்ந்து வரி வசூலித்துக் கொண்டிருந்த மத்தேயு இயேசுவின் அழைப்பை கேட்டு உடனே எழுந்து செல்வதோடு தமது வீட்டில் இயேசுவுக்கு ஒரு விருந்தும் படைக்கின்றார். அவரோடு வேறு வரி தண்டுபவர்களும் பாவிகளும் கூட பந்தியில் அமர்ந்திருக்கின்றனர். இதை கண்ட பரிசேயர் சீடரிடம், உங்கள் போதகர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் சேர்ந்து உணவு உண்ணுவது ஏன் என்று கேட்க, இதனை கேட்ட இயேசு அவர்களுடைய கேள்விக்கான பதிலிலும் பார்க்க தமது வருகையின் நோக்கத்தையே எடுத்து கூறுகின்றார். பலியை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன், நேர்மையாளர்களை அல்ல என்று இங்கு இயேசு கூறுகின்ற போது யார் இந்த நேர்மையாளர்கள்? உண்மையாகவே நேர்மையாளர்கள் என்று அன்று சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கு இருந்தவர்கள் இயேசுவும் மரியாவும் தான். அவ்வாறாயின் இயேசு தம்மையும் தமது தாயையும் இங்கு குறிப்பிடுகின்றாரா என்றால் இல்லை. மாறாக தங்களை தாங்களே நேர்மையாளர் என்று அழைத்து கொள்ளுகின்றவர்களையே இயேசு இங்கு குறிப்பிடுகின்றார். அவர்கள்தான் பரிசேயர்கள், இன்று கேள்வி கேட்கின்ற பரிசேயர்கள். இவர்கள் எப்போதும் தங்களை தாங்களே உயர்வானவர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். இவர்கள் கடவுள் கற்பிக்கும் உண்மைகளை ஏற்றுக்கொள்ள மறுப்பவர்கள். தன்னை ஒரு நேர்மையாளர் என்று சொல்லும் போது அங்கு ஒரு பொய் நம்பப்படுகின்றது.
இது அனைத்து பொய்களிலும் பார்க்க மிகவும் இழிவான பொய்யாகும். ஏனென்றால் இது ஒருவரை பாவத்திலேயே நிலைத்து நிற்க வைக்கின்றது. மனமாற்றம் பெறுவதை அவர் விரும்ப மாட்டார். தான் நேர்மையாளர் என்பதே அவரது நினைப்பாகும். எனவே அவர் இறைவார்த்தைக்கோ இறைவார்த்தை விடுக்கும் மனமாற்றத்துக்கோ ஆயத்தமாக ஒருபோதும் இருக்க மாட்டார். இன்று புனித மத்தேயுவை நாம் கொண்டாடுகின்ற போது அவர் வேறுபட்டு நிற்கின்றார். அவர் ஒரு பாவி, பணத்திலே பேராசை கொண்டவர். வரி தண்டுகின்ற இவர்கள் யூதர்களாக இருந்த போதிலும் ரோமியர்களுக்காக யூதர்களிடம் வரி வசூலிப்பதனால் அவர்கள் அன்று உயர்வாக மதிக்கப்படவில்லை. துரோகியாகவே சொந்த மக்களால் தூற்றப்பட்டவர்கள். மேலும் குறிக்கப்பட்ட தொகைக்கு மேல் வரி வசூலிப்பதால் அவர்கள் திருடர்கள் என்றும் நோக்கப்பட்டார்கள். அத்தோடு இவர்களுக்கு ரோமிய அதிகாரிகளின் ஆதரவு இத்தகைய திருட்டுச் செயல்களுக்காக இருந்ததனால் யூதர்கள் இவர்களுக்கு பயந்தும் வாழ்ந்தார்கள். இவ்வளவும் இருந்தும் இயேசு மத்தேயுவை அண்டி அவரை தம் திருத்தூதர்களுள் ஒருவராக அழைத்து கொண்டமை ஆச்சரியத்துக்குரியதே. இயேசு அவரை நன்றாக அறிந்திருப்பார். செய்யும் தொழிலில் அவர் திருப்தி காணவில்லை. மேலான ஒன்றை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார் என்பதையும் இயேசு அறிவார். எனவேதான் என்னை பின்பற்றி வா என்ற எளிய வார்த்தைகளின் அழைப்பில் மத்தேயு எழுந்து பின் செல்லலானார். இந்த எளிய உண்மையோடு இன்று எம்மை இணைத்துக் கொள்வோம். நாங்கள் எவ்வாறு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ பரவாயில்லை, எந்த பாவத்திலே விழுந்து கிடக்கின்றோமோ பரவாயில்லை, எந்த உலகம் தரும் சுகத்தில் மூழ்கி போயிருக்கின்றோமோ பரவாயில்லை. ஆனாலும் மேலான உண்மை என்னவென்றால் எமக்கு நிறைவளிக்க கூடியது ஒன்று உள்ளது. பணம், அதிகாரம், அந்தஸ்து என்பன எம் கைகளில் இருந்தாலும் எமது ஆன்மா அமைதி காண மாட்டாது. இயேசுவின் பக்கம் திரும்பி அவரை பின்பற்று மட்டும் உண்மையான நிறைவை அது காணவே காணாது என்று புனித மத்தேயு இன்று எமக்கு கற்றுத் தருகின்றார். இந்த பாடத்தை சிலர் தம் வாழ்வின் தொடக்கத்திலேயே கற்றுக்கொள்கின்றனர், சிலர் தம் பின்வாழ்வில் கற்றுக்கொள்கின்றனர், இன்னும் சிலர் இந்த பாடத்தை கற்றுக்கொள்ளாமலே போய்விடுகின்றனர். செபம். ஆண்டவரே, உம்மை பின்தொடர்ந்து வர தடையாயிருக்கின்ற இந்த உலக பற்றுக்களில் இருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.